பகவான் ரஜினீஷ் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு துறவி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துறவரம் போகிறவர்கள், இங்கே ஞானிகள், சித்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, குடும்பத்தை குறிப்பாக பெண் தொடர்பை கட் பண்ணிவிட்டு எது மாதிரியும் இல்லாமல் புது மாதிரியாக இருக்கும்.
ம்.
க்ரியேட்டிவிட்டியை பயன்படுத்தி அவரோட காஸ்டியூம்ஸை டிசைன் பண்ணுவாங்க. இன்றைக்கி இதை போட்டாருன்னா அதை போட மாட்டார். அவரோட வழித்தோன்றல் தான் நம்ம ஜி, மோடிஜியாக இருந்தாலும் சரி, இவர் இருந்தாலும், யார் ஜக்கி வாசுதேவா இருந்தாலும் சரி.
ம்.
ஸோ ஆனால் ரஜினிஸ்க்கு வந்து குவியும் காசு தானாக தேடி வந்தது.
அது எது என்ன காரணம் சார்?
என்ன காரணம்னா அவருடைய தத்துவங்கள், உயரிய தத்துவங்கள், எவனும் சொல்லாத தத்துவங்களை சொல்லியிருக்காரு. கிறிஸ்தவ மதத்தில் அது எந்த மதத்துலையும் சொல்லாத விஷயத்த சொல்லியிருக்காரு. எல்லா மதத்தையும் போட்டு பொழப்பார்.
என்ன மாதிரியான தத்துவங்கள் இருந்தது?
அவர் எப்படின்னா, ஒரு அதாவது இதுவரை சொல்லப்படாத ஒரு அதிபயங்கரமான ஒரு விஷயத்தை அவர் வந்து மிகப்பெரிய அளவில் உலகம் பூரா போய் ரீச் ஆன விஷயம் என்ன அப்படின்னா, அமைதியான ஒரு வாழ்க்கைக்கு வா அப்படின்னு கூப்பிடாரு. அது ரெண்டும் இல்லைன்னா நீ இங்கே உட்காந்து உன் மனம் அங்கே தான் பார்த்துக்கிட்டு இருக்கும், அங்கே தான் அலைபாயுமே தவிர உனக்கு இங்கே எதுவுமே ஓடாதுன்னு எவனையும் சேர்க்க மாட்டார், துரத்தி விட்டுருவார். ஸோ அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய தத்துவ ஞானி, மிகப்பெரிய ஒரு சன்னியாசி, மெடிடேஷன் குரு.
ம்.
கண்ணை திறந்து பார்த்துட்டு இருந்தாருன்னா ஒரு மணி நேரம் கண் இமை மூடாமல் குத்த வச்ச மாதிரி பார்ப்பார். 1 hour நீங்கள் அவர் வீடியோ இருந்தால் பழைய வீடியோ தேடி பாருங்கள். 1 hour இப்படி பார்த்துட்டே இருப்பார். ஒரு இதை பார்க்குறாருன்னா அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பார். கண் இமை மூடவே மூடாது. சரியா? கண்ணை திறந்துட்டே இது பண்ணக்கூடியவர். அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் மிக ஆழமான அர்த்தங்கள் இருக்கும்.
ம்.
எல்லா நாட்டுடைய கோடீஸ்வரர்களும் அங்கே வராங்க, ரோட்டரி கிளப்பை சேர்ந்தவர்கள் வராங்க. அப்போ வந்து இவரை வந்து கூப்பிட்றாங்க, நீங்கள் கெஸ்ட்டாக பங்கேற்கணும்னு. அப்போ ஒரே வார்த்தை சொல்கிறாரு, நான் வந்தேன்னா உங்களே கிளி கிளின்னு கிழிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அமெரிக்காவுக்கு போனார். அமெரிக்காவில் ஒரு பெரிய பகுதியே அவர் கட்டுப்பாட்டுக்கு வந்து அவன் எழுதி கொடுக்குறான் சொத்தை, ஒரு பேரில் எழுதி கொடுத்து கொடுத்து மிகப்பெரிய ஒரு இதை பண்ணிவிட்டு ஒரு கட்டத்தில் அமெரிக்க ஜனாதிபதியாக ஆயிடுவார், அமெரிக்காவை கைப்பற்றிடுவாருன்ற ஒரு ரேஞ்சு வந்தோடனே சிஏ என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, இவரை கூட்டிகிட்டு போய் இந்தியாவுக்கு வரும்போது ராஜீவ் காந்தி ஆட்சியில் இருக்கார். அப்போ தான் இந்திரா காந்தி இறந்த டைம் 84, 85, 86 நினைக்கிறேன். வந்து இறங்குறாரு. இறங்குன உடனே எல்லாம் கேட்குறாங்க, ராஜீவ் காந்தின்னு ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு, இந்திரா காந்தியோட பையன் 400 சீட்டுக்கு மேலே வந்திருக்காரு, அவருடைய அரசியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. அரசியலில் சின்ன பையன் அப்படின்ட்டு, அரசியல் சின்ன பையன் ராஜீவ் காந்தி, ராஜீவ் அரசியல் சின்ன பையன்றார். எல்லா நாட்டிலையும் விரட்டினதுக்கப்புறம் இங்கேயும் விரட்டி விட்டாங்கன்னா என்ன பண்ணுறேன்னு ஒருத்தன் பயப்படுவான்ல, அதை பற்றிலாம் கவலைப்படல. நேராக இறங்கினோடனே ஏர்போர்ட்டில் பைட்டை கொடுத்துட்டு அப்புறமா டிவி ஈவிலாம் கிடையாது, ஒரு 2 பேப்பர் டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருந்துச்சு, அப்போ டெக்கன் க்ரானிக்கல், இந்த மாதிரி ஒரு 50 வருடம் 70 வருடமாக அந்த பேப்பர்கள்லாம் அப்போ இருந்தது. அது 2 நிருபர் கேட்குறார், ராஜீவ்காந்தியை பற்றி சொல்லுங்களேன் கருத்து என்னப்பா. அரசியல் சின்ன பையன் இப்போ தானே வந்திருக்கான் அப்படின்றது. அப்படி சொல்லாமல் அவர் அரசியல் சின்ன பையன் அப்படின்ட்டு போயிடுறாரு. ஒரு தலப்பாக வச்சுருப்பார், அதில் வைரக்கல் வச்சுருப்பார்.
வைரக்கல்.
ஆமாம், அந்த வைரமே கிட்டத்தட்ட அப்பயே 50 கோடியோ 100 கோடியோ இவ்வளோதான் இருக்கும்.
ம். பா. ம், ம், ம்.
மின்னும் அப்படியே வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே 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 கிளிட்டர் அடிச்சுட்டு போகும்.
ம்.
இந்த மாதிரி வைரங்கள்லேயே நகைகளை போட்டு ட்ரெஸ்ஸை செய்வார், தங்கத்துலேயே ட்ரெஸ்ஸு.
அது வித்தியாசமான டிசைனர் ட்ரெஸ்ஸாக இருக்கும்.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் கார்த்திக்.
சார், நம்ம கடந்த காணொலிக்கு முன்னாடி பேசும்போது sadhguru அவர்கள் பற்றி பேசியிருந்தோம். sadhguru அவர்கள், ஜக்கி வாசுதேவ் அவர்களை பற்றி நீங்கள் பேசும்போது அவருடைய ஸ்டைல் வந்து காப்பிடிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னீங்க. அப்போ சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து சொல்லியிருந்தீங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா osho அவர்கள். நம்ம ரஜினீஷ், bagawan rajinish அவரை பற்றி சொல்லியிருந்தீங்க. யார் இந்த bagawan rajinish அப்படின்னா, நீங்கள் அப்போ சொல்லும் போதே சில விஷயங்கள் குறிப்பிட்டு சொன்னீங்க. யாரையுமே பெருசாலாம் மதிக்க மாட்டார், எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் பெரிய மரியாதையெல்லாம் கூட கொடுக்க மாட்டார், ரொம்ப இயல்பாக அப்படியே போயிட்டே இருப்பார், கடந்து போயிட்டே இருப்பாருன்னு. யார் அவர், என்ன மாதிரியான நபர், என்ன ஆனார் அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. உங்களுடைய பதில் சார்.
பகவான் osho rajinish அப்படின்றது வந்து 20ஆம் நூற்றாண்டு என்ன, அதாவது 1960களுக்கு அப்புறம் மிக சக்தி வாய்ந்த, உலகத்தின் மிக சக்தி வாய்ந்த மனிதனாக உருவெடுத்து வாழ்ந்து மறைந்தவர். அவர் மாதிரியான ஒரு மிகப்பெரிய தத்துவ ஞானிகள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் ஞானிகள் எல்லாமே வேறு மாதிரியா எல்லாத்தையும் துறந்து விட்டு, எல்லாத்தையும், அதாவது குடும்பம், பிள்ளை குட்டி, அது செக்ஸ் வாழ்க்கை. ஒரு மனிதனுக்கு வந்து பேஸே வந்து செக்ஸ் லைஃப் தான். ஏன்னா இப்போ அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் பிறப்பதே வந்து அந்த ப்ரொடக்டிவிட்டி தியரி அப்படின்வாங்க. அதாவது எப்படின்னா உருவாக்குது. மனுஷனோட வேலையே என்னென்னா, இப்போ மனுஷன் வந்து சயின்டிஃபிக்கலாக கண்டுபிடிச்சி அது போயிட்டு அவன் அதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு தேவையான விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டு, அவனுக்கு தேவையில்லாத விஷயங்களை கூட கண்டுபிடிச்சி தேவையானதாக மாற்றிட்டு, ஏன்னா மனிதனுக்கு ஆறு அறிவு இருக்குது அப்படின்ற மாதிரி அவனோட இது போயிட்டுருக்கு அப்படின்றது தானே இப்போ நம்ம பார்க்குறோம். ஆனால் ஞானிகள் சித்தர்கள் அவர்களுடைய கான்செப்ட் எப்படின்னா எல்லாத்தையும் திறந்துருவாங்க, ஃபேமிலியை திறந்துருவாங்க, செக்ஸ் லைஃப் மனிதன் படைக்கப்பட்டதே வந்து ப்ரொடக்டிவிட்டிக்கு தான். இப்போ வந்து ஒரு ஆணும் பெண்ணும் எதுக்கு படைக்கப்பட்டார்கள் அப்படின்ற மாதிரியான காலங்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே என்னென்னா, அவர்கள் வந்து அடுத்தடுத்த சந்ததிகளை உருவாக்குவாங்க. அடுத்தடுத்த சந்ததிகளை உருவாக்கி அடுத்தடுத்து ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் ஒரு குழந்தை பிறக்கும், ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் குழந்தை பிறக்கும். இதுதான் வந்து ஒரு பெரிய தியரியாக போயிட்டு இருந்தது. இப்போ வந்து என்னென்னா, நீங்கள் சித்தர்கள் ஞானிகள் அதுக்கு எகெயின்ஸ்டாக போவாங்க. எப்படின்னா, ஆண் பெண் உறவு தான் இதுக்கு காரணம் அப்படின்னு, அதாவது பெண் மீதான மோகமும் இதுதான் வந்து அழிவுக்கே காரணன்ற மாதிரி சில பேர் அந்த மாதிரி போவாங்க. சில பேர் வந்து ஆசை தான் அழிவுக்கு முதல் படி அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, சொத்துக்கள் அவர்களுடைய ஆஸ்திகள் எல்லாத்தையும் எதுவுமே வேண்டாம் எனக்கு பணம், எல்லாம் பணத்தை நோக்கி ஓடுறீங்க, சொத்தை அதாவது இது சொல்லுவாங்க இல்லை, பொன் பொருள் பெண், பெண் ஆசை, மண் ஆசை, பொன் ஆசை இன்னெல்லாம் சொல்கிறாங்களே, இது எல்லாத்தையுமே துறந்துட்டு இறைவனை நோக்கி போகிறது அப்படின்றது வந்து அவர்களுடைய ஒரு தியரி. இது வந்து யாருன்னா சன்னியாசிகள், ஞானிகள், சித்தர்கள்லாம் போட்டு ஏதோ ஒரு இதில் போயிட்டுருப்பாங்க. பகவான் ரஜினீஷ் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு துறவி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துறவரம் போகிறவர்கள், இவங்க ஞானிகள், சித்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, குடும்பத்தை, குறிப்பாக பெண் தொடர்பை கட் பண்ணிவிட்டு, சரியா, அதே மாதிரி ஆசை, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசைன்னுவாங்கள்ல.
ம்
இது ஒரு மனுஷனுக்கு வந்து சில பேர் காசாக சேர்த்துக்கிட்டே இருப்பான். பொண்டாட்டியை பார்க்க மாட்டான், பிள்ளையை பார்க்க மாட்டான், கடையிலே உட்காந்துருப்பான், வியாபாரத்திலே உட்காந்துருப்பான். பணத்தை பார்த்து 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 சந்தோஷப்பட்டு ஒரு நாள் அந்த பணத்தை பயன்படுத்தாமலே செத்து போயிடுவான். இப்படி ஆட்கள் நம்ம இந்த நவீன காலத்தில் பார்க்க முடியும். அதே மாதிரி தங்கம் தங்கம் தங்கம்னு சில பேர் பொம்பளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா போய் போய் நகையாக வாங்கி வாங்கி போட்டால் அது எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அதை வாங்கி வச்சுப்பாங்க, ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டு செத்து போயிடுவாங்க. இந்த மாதிரி மண்ணாசை, பொன்னாசை, இப்போ ஆண் வந்து பெண்ணாசை. ஏன்னா இந்த ஒரு அதாவது இந்த பெண் இது ஐயோ இல்லை இல்லை இது அது நல்லா இருக்குதுன்னா இப்படி வந்து பெண்ணாசையில் அழிஞ்சு போனவங்க நிறையா பேர் இருக்காங்க. சித்தர்கள் ஞானிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, எது எது மனுஷனை தூண்டக்கூடிய ஆசை, முதல்ல வந்து பெண்ணாசை தான். எப்படின்னா அது ப்ரொடக்டிவிட்டி தியரியில் நீ வந்து மனித இனம் வந்ததே வந்து அதோட வேலையே என்ன, ஈட் எஃப் அண்ட் டைன் வாங்கி சாப்பிட்றது, இப்போ குழந்தை பெற்றுக்கிறது, அப்புறம் ஒரு நாள் இறந்து போயிடுது, அப்புறம் அது கல்யாணம் பண்ணால் அது குழந்தை பிறகும்.
ம்
இப்படி கல்யாணம்ன்றது அந்த காலத்தில் இது மாதிரி ஆணும் பெண்ணும் சேர்ந்து குழந்தை பெற்றுக்கிட்டே இருப்பாங்க, சாப்பிடுவாங்க, திம்பாங்க, செத்துருவாங்க, சாப்பிடுவாங்க, திம்பாங்க, செத்துருவாங்க. இதுதான் வந்து மனிதனுடைய ஒரு இதாக இருக்குது, சரியா? இதெல்லாம் திறந்து விட்டு போகிறவர்கள் தான் ஞானிகள். அதை வந்து என்னென்னா இந்த 20ஆம் நூற்றாண்டில், அதாவது 1950களுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பகவான் ரஜினீஷ் என்கிறவர் உலகத்தையே ஆட்டி படைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சன்னியாசின்னு சொல்லலாம்.
ம்
சன்னியாசினா இப்படி தான் இருக்கணும் அப்படின்றதுலாம் எதுவுமே கிடையாதுன்னு அந்த தியரியை உடைச்சவர். ரெண்டாவது வந்து நாம் படைக்கப்பட்டதே பெண்கள், ஆண் பெண் உறவு தான் பேசிக்கே.
ம்
ஸோ அதையும் நீ துறக்க வேண்டாம் அப்படின்றது. செக்ஸில் நீ எப்போ ஃபுல்ஃபில் ஆகிறியோ அன்றைக்கி தான் நீ வந்து எல்லாத்தையும் துறப்ப அப்படின்றார்.
ம்
நீங்கள் வந்து செக்ஸில் வந்து ஃபுல்ஃபில் ஆகணும். நீங்கள் அதை பார்த்து ஏங்கிக்கிட்டே போயிட்டு வந்துட்டு பின்னாடி போக வர அதை அனுபவிக்க முடியாமல் அப்படியே அற்ப ஆசையிலே அற்ப ஆசையில் போயிடுவான். ஸோ இப்படி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இப்படி போயிட்டு இருக்கக்கூடாது. அதாவது என்னென்னா முழுமையாக ஒன்றத்தை ஒரு இதை அனுபவிச்சிட்டிங்கன்னா அதை விட்டு நீங்கள் வெளியில் வந்துடுவீங்கன்றது தான் அவருடைய தியரியில் ஒன்று. ஸோ அவர் வந்து என்னென்னா உலகம் பூராமே இந்த இது வந்து அவருடைய தத்துவங்கள் மிகப்பெரிய அளவு. உடனே இது அவர் சொன்னதுனால செக்ஸ் சாமியார்ன்ட்டாங்க. ஏன்னா செக்ஸ் இல்லாமல் மனிதனே கிடையாது, வாழ்க்கையே கிடையாது. ஆனால் எவனுமே அதை ஒத்துக்க மாட்டான். பொது வெளியில் பேசுகிறதுக்கோ பொது வெளியில் சொன்னீங்க அப்படின்னா இவன் செக்ஸ் பார்ட்டி, இவன் செக்ஸ் சாமியார் அப்படின்ற மாதிரி ஒதுக்கிடுவாங்க.
ம்
அந்த மாதிரி ரஜினிஸை ஒதுக்குறாங்க. ரஜினிஸ் வந்து செக்ஸ் மட்டும் கிடையாது, அவர் மிகப்பெரிய தத்துவ ஞானி, சரியா? அவர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் ஒரு வினோதமான ஒரு மனிதர்.
ம்
அதாவது சன்னியாசினா எல்லாத்தையும் திறந்துட்டு சட்டை கிட்டையெல்லாம் அவுத்து போட்டு அமனமாக தெரியுன்ற அவசியம்லாம் இல்லைன்ட்டு, அதுக்கு மாறாக என்ன பண்ணுவோம்னா டிசைனர் காஸ்டியூம்ஸ் கொடுத்துவார். எல்லாரும் பேண்ட்டு சட்டை போடுவோம். வேறு இந்த உலகத்தில் என்ன இது இருக்குது ட்ரெஸ்ஸு, வெள்ளைக்காரன் பார்த்தா கோட் சூட் போடுவேன். அதில் எத்தனை கலர் இருக்கும்? ஒரு 6 கலர் இருக்கும்.
கிரே போடுவான், பிளாக் போடுவான், ப்ளூ போடுவான், அப்புறம் வந்து சந்தன கலர் போடுவான். இப்படி ஒரு 10 கலர் இருக்குமா? இது எந்த கோடீஸ்வரன், பிச்சைக்காரன், ஹோட்டலில் வெயிட்டராக இருக்கிறவன்லேருந்து எல்லாருமே வெளிநாடுகளில் அதை தான் போட்டுட்டு தெரியுமா? ஸோ இப்போ இதில் என்ன வித்தியாசம் தெரியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இவர் எப்படின்னா, இவரோட காஸ்டியூம் ஃபுல்லாக டிசைன் பண்ணப்பட்டது. எது மாதிரியும் இல்லாமல் புது மாதிரியாக இருக்கும். க்ரியேட்டிவிட்டியை பயன்படுத்தி இவரோட காஸ்டியூம்ஸை டிசைன் பண்ணுவாங்க. இன்றைக்கி இதை போட்டாருன்னா அதை போட மாட்டார். அவரோட வழித்தோன்றல் தான் நம்ம ஜி, மோடிஜியாக இருந்தாலும் சரி, இவர் இருந்தாலும் யார், ஜக்கி வாசுதேவா இருந்தாலும் சரி, ஜக்கி வாசுதேவோட காஸ்டியூமும் அவரோட தலப்பாக டிசைனான நீங்கள் ஜக்கி வாசுதேவ் கூர்மையாக வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டைம் போட்ட ட்ரெஸ்ஸை அடுத்த டைம் போட மாட்டார்.
ம். ஓ,
நீங்கள் ஒரு வீடியோவில் பார்த்த ட்ரெஸ்ஸு திருப்பி நீங்கள் பார்க்கவே முடியாது.
அவ்வளோதான். ம் ம் ம்
அதே மாதிரி தான் நம்ம ஜியும். ஜி வந்து அரசாங்க காசில் போட்டுட்ருக்காரு, இவர் வந்து பக்தர்கள் மடபக்தர்கள் காசில் போட்டுட்ருக்காரு.
ம்.
ஸோ ஆனால் ரஜினிஸ்க்கு வந்து குவியம் காசு தானாக தேடி வந்தது.
அது எது, என்ன காரணம் சார்?
என்ன காரணம்னா அவருடைய தத்துவங்கள், உயரிய தத்துவங்கள், எவனும் சொல்லாத தத்துவங்களை சொல்லியிருக்காரு. கிறிஸ்தவ மதத்தில் அது எந்த மதத்துலையும் சொல்லாத விஷயத்த சொல்லியிருக்காரு. எல்லா மதத்தையும் போட்டு பொழப்பார்.
என்ன மாதிரியான தத்துவங்கள் ஏதாவது?
அவர் எப்படின்னா, ஒரு அதாவது இதுவரை சொல்லப்படாத ஒரு அதிபயங்கரமான ஒரு விஷயத்தை அவர் வந்து மிகப்பெரிய அளவில் உலகம் பூரா போய் ரீச் ஆன விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அறிவாளி ஒரு சுதந்திரமாக மாறிடுவான். ஒரு அறிவாளி அவன் படிக்க படிக்க அறிவுபூர்வமானவன், நான் வந்து எலாபரேட் பண்ணி சொல்கிறேன், மாறிடுவான். அவன் வந்து அறிவாளியாக இருந்தான்னா தானே சிந்திக்க தொடங்கிடுவான்.
ம்
தானே சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதன் இந்த சமூகத்துக்கு எதிரியாயிருவான், இந்த மதங்களுக்கு எதிரியாயிருவான், ஏன்னா இந்த அரசுகளுக்கு எதிரியாயிருவான். இப்போ சுதந்திரமாக சிந்திக்கக்கூடிய மனுஷன் என்ன செய்வான்? எவனோ எழுதக்கூடிய பாடத்திட்டத்தை வந்து அவன் என்னடா டுபாக்கூரா என்னத்தைய வச்சுட்டு இதை போய் ஆடா பிள்ளைங்களுக்கு சொல்லித் தரீங்கன்ற மாதிரி இருப்பான். இதெல்லாம் எதுக்குடா தேவைன்னு கேள்வி கேட்பான். அதே மாதிரி மதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல கேள்விகளை கேட்பான். அவன் இப்போ இந்து மதத்தை சேர்ந்தவனாக இருக்கலாம், இஸ்லாமிய சேர்ந்தவனாக இருக்கலாம், கிறிஸ்தவனாக இருக்கலாம். அவன் வந்து என்னென்னா அவன் மதத்துக்குள்ளேயே கேள்விகளை கேட்பான். அதுக்கு யாரும் பதில் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அவனை காலி பண்ணிடுவாங்க. காலி பண்ணிடுவாங்கன்னா அவனை இயங்க விட மாட்டாங்க அவன் அப்படின்ற ஒரு தத்துவம் இருக்குது. இன்னொரு இந்த சைடு என்ன சொல்கிறான்னா, அவன் வந்து எல்லாத்தையும் இது உடச்சி விட்ருவான். ஒரு அறிவுபூர்வமான மனிதன் சுதந்திரமாக தான் வாழ வேண்டும் என்பதை தான் நினைப்பான். அவன் எல்லாத்தையும் உடச்சி விட்ருவான். அவன் வந்து ஆபத்தானவன். யாருக்கு ஆபத்தானவன்னா இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு, கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகளுக்கு சரி, வலதுசாரிகளுக்கு சரி, எல்லாருக்குமே அவன் வந்து ஒரு எதிரியாக மாறிடுவான். அவனுக்கு எதுவுமே ஒட்டாது. ஒட்டும்போது என்னென்னா அவனுக்கு எதிரியாக மாறுறான். மத ரீதியாக இப்போ கிறிஸ்தவராக இருந்தால் கிறிஸ்தவருக்கு எதிரியாக மாறலாம், முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இது இந்துக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதில் கேள்விகளை கேட்க ஆரம்பிப்பான். எதிரிகளாக மாறும்போது என்ன ஆகுன்னா அந்த மதங்களுக்கு எதிரானவனாக மாறிடுறான். இப்போ அப்போ வந்து இவனை ஆபத்து சூழ்ந்து கொள்ளும், எல்லா பகுதியிலிருந்தும் இவனை ஆபத்து சூழ்ந்து கொள்ளும். சரியா? அப்போ வந்து அரசியல்வாதி என்ன பண்ணுவாங்க, என்னடா நம்ம கட்சிக்கு எதிராக பேசுகிறான் அவனை காலி பண்ணுறான்வான், இல்லை ஒட்டுமொத்த இந்த ஜனநாயகத்துக்கு எதிராக பேசுகிறான்னு காலி பண்ணுவான், இந்த கம்யூனிசத்துக்கு எதிராக பேசுகிறான்னு சொல்லி அங்கே அவனை இருக்கக்கூடாதுன்னுவான், மதத்துக்கு எதிராக பேசுகிறான்னு சொல்லி இது பண்ணுவான். அந்த மாதிரி அறிவு அறிவை வளர்த்து கொண்டு சுயமாக இயங்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து எதற்கும் கட்டுப்பட மாட்டான். அப்போ என்னன்னா, இந்த சமூகத்தில் இந்த ஹியூமன் கேட்டல்ஸ் நம்ம சொல்கிறோம்ல, இவங்க தான் 70% இருக்கான். ஏன்னா எவனோ கண்டுபிடிப்பதை, எவனோ ஆரம்பித்த கம்பெனியில், எவனோ சொல்லக்கூடிய தத்துவங்கள் அடிப்படையில் வேலை பார்த்துட்டு அதன் மூலமாக வரக்கூடிய காசில் சாப்பிட்டுக்கிட்டு இவனாக வந்து ஒரு கருத்தை சொல்லிக்கொண்டு வாழக்கூடிய ஹியூமன் கேட்டல்ஸ் இருக்கான்.
ம்.
ஈட் எஃப் அண்ட் I அப்படி கும்பல் தான் நிறையா இருக்குது. ஏன்னா ஸோ அந்த மாதிரி இருக்கிற தாண்டி அறிவாளிகளாக இருக்கிறவனுக்கு பேராபத்து இருக்குது. அவன் வந்து யாருக்கு அடங்க மாட்டான். ஒன்று அவன் செத்து கூட போயிடுவானே தவிர எவனுக்கும் கட்டுப்பட மாட்டான், அடிமையாக மாட்டான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தத்துவம். இதை வந்து அவர் ஆங்கிலத்தில் அவர் சொல்லும்போது என்னென்னா, புல்லரித்து விடக்கூடிய அளவுக்கு அது அவர் சொல்கிறது வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வாழ்வியலாக இருக்கட்டும் சரி, இப்போ ஆண் பெண் உறவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவர்கிட்ட இல்லாத பதிலே கிடையாது. அவர் சிந்திக்காத விஷயங்களே கிடையாது, அவர் சொல்லாத விஷயங்களே கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நவீன காலத்தில் சொன்னவர். இப்போ நீங்கள் திருக்குறள் எடுத்துட்டிங்கன்னா அதில் இல்லாததே இருக்காது.
ஆமாம்.
மன்னர்களை பற்றி சொல்லியிருப்பார். நீங்கள் கம்யூனிஸ்ட் ஆட்சியாக இருக்கலாம், இல்லை காங்கிரஸ் ஆட்சியாக இருக்கலாம், இடதுசாரி வலதுசாரி எவனா வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவர் என்ன பொதுவாக சொல்லுவார், ஒரு மன்னன் வந்து இப்படி வந்து இரவோட இரவாக கொள்ளையடிப்பவன் போல், அதாவது மக்கள்கிட்ட வந்து வரியை போட்டு தாறுமாறாக வரி போடுற வந்து இரவு நேர கொள்ளைக்காரனை போலன்னு சொல்லியிருக்காரு. அது எந்த மன்னனாக இருந்தான்னா, ஜியாக இருந்தான்னா, கம்யூனிஸ்டாக இருந்தான்னா, வேறு வலதுசாரிகளாக இருந்தான்னா, இல்லை நெதன்யாகுவாக இருந்தான்னா, இல்லை பைடனாக இருந்தான்னா, எல்லாம் ஒன்று அப்படி பொதுவாக சொல்லிடுவார். இவர் வந்து அந்த காலங்களை கம்பேர் பண்ணி இந்த காலங்களில் யார் இருக்கானோ அவனை நேரடியாக அடிச்சு நொறுக்குவார். ஸோ அப்படிப்பட்டவர் தான் பகவான் ரஜினீஷ். ஸோ அவர் வந்து என்ன அப்படின்னா, அவர் அதான் சொல்கிறார்ல, ஒரு மனுஷன் முதல்ல நீ முதல்ல ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா ஃபினான்ஷியலாக வந்து நீ வந்து ஃபுல்ஃபில் ஆகிருக்கணும். அதுக்கு முன்னாடி செக்ஸுவலாக ஃபுல்ஃபில் ஆகிருக்கணும் நீ. அப்போ தான் வந்து இந்த ரெண்டு இருந்தால் தான் ரெண்டையும் நீ பார்த்துட்ட, இனி நீ வா, அமைதியான ஒரு வாழ்க்கைக்கு வா அப்படின்னு கூப்பிடாரு. அது ரெண்டு இல்லைன்னா நீ இங்கே உட்காந்து உன் மனம் அங்கே தான் பார்த்துக்கிட்டு இருக்கும், அங்கே தான் அலைபாயுமே தவிர உனக்கு இங்கே எதுவுமே ஓடாதுன்னு எவனையும் சேர்க்க மாட்டார், துரத்தி விட்டுருவார். ஸோ அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய தத்துவ ஞானி, மிகப்பெரிய ஒரு சன்னியாசி, மெடிடேஷன் குரு.
ம்.
கண்ணை திறந்து பார்த்துட்டு இருந்தாருன்னா ஒரு மணி நேரம் கண் இமை மூடாமல் குத்த வச்ச மாதிரி பார்ப்பார். 1 hour நீங்கள் அவர் வீடியோ இருந்தால் பழைய வீடியோ தேடி பாருங்கள். 1 hour இப்படி பார்த்துட்டே இருப்பார். ஒரு இதை பார்க்குறாருன்னா அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பார், கண் இமை மூடவே மூடாது. சரியா? கண்ணை திறந்துட்டே இது பண்ணக்கூடியவர். அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் மிக ஆழமான அர்த்தங்கள் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி தான் இப்போ அவர் சொன்னதும், அவரும் ஒரு மிகப்பெரிய அறிவுஜீவி. அவரை இந்த சமூகம் ஏற்றுக்குமா? அதனால் மதவாதிகள் ஏற்றுக்கல.
எங்கே பிறந்தார் சார் அவர்?
அவர் மகாராஷ்டிராவில் பிறந்தவர்.
எந்த மகாராஷ்டிரா?
பூனேயில் அவரோட ஆசிரமம் இன்னும் இருக்குது.
ம்.
பூனேயில் தான் அவர் பெரிய அளவுக்கு ஆசிரமம் முதல்ல ஆரம்பித்தார். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ரோட்டரி கிளப்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இந்த ரோட்டரி கிளப்போட அது வந்து 60-70களில் ரோட்டரி கிளப்போட இவர் பெரிய தத்துவ ஞானி, ப்ரொஃபஸராக பணியாற்றியவர். அதுக்கு முன்னாடி தத்துவ ஞானி பிரபலமாயிட்டே இருக்கார். இவரை ஒரு விஐபியாக கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க.
அப்போ வந்து கூப்பிட்றாங்க இவரை. கூப்பிடும்போது ரோட்டரி கிளப்போட இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் வந்து அங்கே நடக்குது. உலகம் அதில் தான் இவருக்கு பெரிய பிரேக்கிங் பாயிண்ட்டே வருது.
ம்
எல்லா நாட்டுடைய கோடீஸ்வரர்களும் அங்கே வராங்க, ரோட்டரி கிளப்பை சேர்ந்தவர்கள் வராங்க. அப்போ வந்து இவரை வந்து கூப்பிட்றாங்க, நீங்கள் கெஸ்ட்டாக பங்கேற்கணும்னு. அப்போ ஒரே வார்த்தை சொல்கிறாரு, நான் வந்தேன்னா உங்களே கிளி கிளின்னு கிழிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லை இல்லை, நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் தான் எங்களுக்கு வேணும், நீங்கள் எங்களை கிழிச்சாலும் சரி உழைச்சாலும் சரின்னு கூப்பிட்டு போகிறாங்க. இல்லை உங்களுக்கு ஆபத்தாக வந்துடும் பார்த்துக்குங்கன்றாரு. கூப்பிட்டவொடனே போய் வச்சு சாவடி அடிக்கிறார். மொதல் பாயிண்ட்லேயே எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. என்னென்னா போனோடனே முதல்ல அவர் ஆரம்பிக்கிறார், Rotary Club is a club of rotating idiots அப்படின்றார். முட்டாள்களை சுழற்சி செய்யும் சங்கத்தின் பெயர் தான் சுழற்சங்கம் அப்படின்றார். எப்படி இருக்கும்? ரோட்டரி கிளப் இன்டர்நேஷ்னல் மாநாட்டில் போய் சொன்ன உடனே எல்லாம் சைலண்ட் ஆயிடுறாங்க. 1 hour பேசுகிறார் ரோட்டரி கிளப். நீ வந்து ஒரு உதாரணத்துக்கு 10,000 ரூபா கலெக்ஷன் பண்ணி 2,000 ரூபாய்க்கு ஒரு 3 கால் சைக்கிளை வாங்கி ஒரு ஏழை கொடுக்குறேன்னு சொல்லி 7 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பார்ட்டி வச்சு 7,000 ரூபாய்க்கு நீ தின்னுட்டு போயிடுவ, இதான்டா சேவை அப்படின்னு கேட்குறாரு. உதாரணத்துக்கு அன்றைக்கி ரோட்டரி கிளப்பை நம்ம குறை சொல்வதற்காக இல்லை, அவர் பேசுனதுக்காக நம்ம கோடிட்டு காட்ட வேண்டியது இருக்குன்றதுனால. அப்போ அதுக்கப்புறம் நிறைய ரோட்டரி கிளப்லேயே மாற்றங்கள் வந்தது. இவர் போய் பேசுனதுக்கப்புறமே 70s நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தார்.
ம்
நீங்கள் வந்து எவ்வளோ வசூல் பண்ணிங்கன்னா எவ்வளோ வந்து ஏழைகளுக்காக செய்யணும், எவ்வளோ வந்து நீங்கள் பார்ட்டிக்காக செலவு பண்ணணுன்றதை மாற்றி அமைச்சாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா 10,000 வசூல் பண்ணுவாங்க, 2 பேர் ஏழைகளுக்கு 2 சைக்கிள் வாங்கி 2000 2000 4,000 ரூபாய் கொடுத்துருவாங்க. அப்புறம் ரூம் வாடகை, ஆள் வாடகை, ஃபோன் வாடகை, அப்புறம் பஃபே சாப்பாடு, ட்ரிங்க்ஸ் எல்லாம் 6,000 போயிடும். உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம்
அந்த மாதிரி இருக்குமா. அப்போ எதுக்கு இது சேவை செய்யன்னு சொல்லி நீ வசூல் பண்ணி நீ 7,000 ரூபாய் தின்னுட்டு உன் குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்டுட்டு சரக்கு அடிச்சுட்டு 3,000 ரூபாய் உனக்கு செய்கிறதுக்கு நீ செய்யாமல் இருக்கலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு இது. ரெண்டாவது, பதவி கிடைக்காதவர்கள் தங்களுக்கு ஒரு பதவியை உருவாக்க வேண்டும், பேரை உருவாக்கி கொண்டதுக்காக இந்த கிளப்பில் வந்து சேர்றாங்கன்னு சொல்லி அவர் பேசுகிற 1 hour speech, பயங்கரமான ஸ்பீச்சு. ஸோ அந்த மாதிரியான எதையும் யாரிடமும் எந்த அரசியல்வாதிக்கும் எந்த அரசுக்கும் பயப்படாதவர் தான். அமெரிக்காவுக்கு போனார். அமெரிக்காவில் ஒரு பெரிய பகுதியே ஒரு கட்டுப்பாட்டுக்கு வந்து சமயமாக எழுதி கொடுக்குறார், சொத்தை ஒரு பேரில் எழுதி கொடுத்து கொடுத்து மிகப்பெரிய ஒரு இதை பண்ணிவிட்டு ஒரு கட்டத்தில் அமெரிக்க ஜனாதிபதியாக ஆயிடுவார், அமெரிக்காவை கைப்பற்றிடுவாருன்ற ஒரு ரேஞ்சு வந்தோடனே சிஏ என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா இவரை கூட்டிகிட்டு போய் கிட்டத்தட்ட 10 வருஷம் அமெரிக்காவில் இருந்தார். போவார், வருவார், புனேக்கு வருவார், அங்கே போவார், இங்கே போவார், உலகம் பூரா போயிட்டு இருப்பார். உலகம் பூரா அவர்கள் பக்தர்கள் இருந்தாங்க, ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் ஜகி அவரை ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மித்த சன்னியாசிகள் சாமியார்கள்லாம் இருப்பாங்க, மெடிடேஷன் சொல்லி கொடுப்பாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய அந்த மாதிரியான அந்த வேதாத்ரி மகரிஷியோட இது இருக்குது, இன்னும் சில ஞானிகள்லாம் இருக்காங்க இல்லையா. அவர்கள்லாம் என்னென்னா, அவர்கள்ட்ட நடுத்தர வர்க்கம் ஏழை மக்கள்கிட்ட ஒரு 10 நாள் மெடிடேஷன்னா ஒரு 5000 ரூபா வாங்கிட்டு அவங்களுக்கு தங்க வச்சு சாப்பாடு போட்டு அது லாபத்துக்காக நடத்த மாட்டாங்க, சரியா சொல்லி கொடுத்து அனுப்பிடுவாங்க. ஆனால் ரஜினிஸோட இது என்ன அப்படின்னா, இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ ஆசையை துறக்கணும்னா செக்ஸ் வாழ்க்கையை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கும்போது அப்போ என்ன ஆகும், என்ஜாய் பண்ணுறதுக்கும் வருவான், என்ஜாய் பண்ணவனும் வருவான், என்ஜாய் அது ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா. அந்த மாதிரியான ஒரு விஷயம். ரெண்டாவது, பணம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வா, பணம் இல்லாமல் நீங்கள் உட்காந்துட்டு உனக்கு வழி இல்லாமல் தெரிச்சு ஓடி வந்து சன்னியாசி ஆகக்கூடாது. நீ எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ இங்கே வா அப்படின்ற மாதிரி ஆட்களை சேர்க்கணும்னா எல்லாமே multi millionaires, international level.
சரியா? ரோல்ஸ் ராய்ஸ் கார் வேணுன்றாரு. என்னோடய பிறந்த நாளைக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க பக்தர்கள்.
ம்.
இந்த பிறந்த நாளைக்கு ஒரு 100 ரோல்ஸ் ராய்ஸ் வேணும் அப்படின்றார். 100, ஒன்றும் இல்லை, 100 ரோல்ஸ் ராய்ஸ்னால் செய்கிறதுக்கே வருஷக்கணக்காக ஒரு வருஷம் ஆயிரும்.
100.
நான் ஆர்டர் கொடுத்தா தான் ரோல்ஸ் ராய்ஸ் செய்வான். அதுவும் போக ஸ்டேட்டஸ் உள்ளவனுக்கு மட்டும்தான் கொடுப்பான். அங்கே ரோல்ஸ் ராய்ஸ் கணக்கு கிடையாது. ஸோ ரோல்ஸ் ராய்ஸ் நீங்கள் போய் வாங்கிட முடியாது. உங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வேணும். நீங்கள் வந்து 4 கோடி இருக்குன்றதுக்காக 5 கோடியிலேருந்து ஆரம்பித்து 50 கோடி 100 கோடி வரைக்கும் செஞ்சு தருவான். ஆனால் நீ 5 கோடிக்கு ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கினா கூட இப்போ தனுஷ் வச்சுருக்காப்புல, விஜய் வச்சுருக்காருன்னா நீங்கள் ஒரு ஸ்டாரு, நீங்கள் ஒரு வேல்யூ இருக்குன்றவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பானே தவிர நீங்கள் நானும் 4 கோடியை கொடுத்து வாங்கிட முடியாது. உங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கணும் சமுதாயத்தில், அப்போ தான் அந்த காரே தருவான். அப்போ வேல்யூ உள்ள அவ்வளோ 100 கோடீஸ்வரங்களை பிடிக்கணும்ல, ரைட்டா? அந்த காலத்தில் ரோல்ஸ் ராய்ஸ்லாம் அவ்வளோ சீக்கிரம் இந்த ஆன்லைன்லலாம் புக் பண்ணி இதில் போய் வாங்கிட முடியாது, ரைட்டா? ஸோ அப்போ வந்து அதை புக்கிங் பண்ணுறதே பெருசு, டாலர்ஸில் புக் பண்ணணும். அப்போ மல்டி மில்லியனராக இருக்கணும். ஒருத்தன் வாங்குறான்னா அவனுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வேணும். இன்டர்நேஷ்னல் லெவலில் பெரிய ஆளாக இருக்கணும், ஹாலிவுட் டேரக்டராக இருக்கணும், ஹாலிவுட் நடிகராக இருக்கணும், இல்லை அமெரிக்காவில் மிகப்பெரிய கோடீஸ்வரனா, பிரபல கோடீஸ்வரனாக இருக்கணும்.
ம்.
இப்படி ஆட்கள்லாம் சேர்ந்து 100 ரோல்ஸ் ராய்ஸை கொண்டாந்து நிறுத்திடுறாங்க. இதில் தான் அமெரிக்கா ஆடி போச்சு, CIA ஆடி போயிட்டான். அமெரிக்கன் பிரசிடென்ட் சொன்னால் கூட இவ்வளோ திரட்ட முடியாதடா, அதில் பல சட்ட சிக்கல் வருமே அப்படின்ட்டு கடைசியில் என்ன பண்ணுறாங்கன்னா அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் அமெரிக்கன் ஜெயிலில் ஸ்லோ பாய்சனை கொடுத்து, ஏன்னா இவரை அரெஸ்ட் பண்ணி வச்சாலும் அங்கே பிரச்சனை வந்துடும், பக்தர்கள்லாம் கொந்தளிச்சிட்டாங்க.
ம்.
அப்புறம் அந்த மடத்தை பூராத்தை இடிச்சிட்டாங்க. புல்டோசர் வச்சு ஏக்கர் கணக்கில் இருந்த எல்லா பில்டிங்கையும் இடித்து தரமட்டமாக்கி அதை அரசுடைமையாக்கிட்டு இவரையும் நாடு கடத்தி விட்டாங்க.
ம்.
நாடு கடத்தினோடனே இவர் அங்கேருந்து இந்தியாவுக்கு வந்துட்டார்.
ம்.
வந்து கொஞ்ச நாள் வாழ்ந்தார். அதுக்கப்புறம் ஒரு இரண்டு வருடங்கள் 3 நாள் ஸ்லோ பாய்சனால் இறந்துட்டார்.
ஓகே.
இளம் வயதிலே ஒரு 60 வயசுக்குள்ளே இறந்துட்டார். அவர் இருந்திருந்தால் 100 வயசு வரைக்கும் இருந்திருப்பார்.
இந்தியாவுக்கு வந்தப்ப ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. உங்க ஒரு தலைவரை பற்றி கேட்டப்போ வந்து
இல்லை, அதான் அவர் வந்து என்னென்னா அமெரிக்காவில் வந்து நாடு கடத்த போடும்போது மெக்சிகோ போயிட்டார்.
ம்.
எந்த நாட்டிலையும் தனி விமானம் வச்சு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு தான் அவர் இப்போ தானே மூடி வச்சுருக்கார், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
சொல்லியிருக்கீங்க.
அவர் அந்த காலத்துலேயே தனி ஃப்ளைட் வச்சுருந்தவர், எல்லா வசதிகளோட அதில் தான் போவார் வருவார். அப்படிங்கும்போது அந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆனால் எந்த கண்ட்ரிலையும் இறங்க விட மாட்டான், ஃபியூவல் கூட போட மாட்டான்னா மெக்சிகோ போய் ஏர்போர்ட்டில் இறங்குறாரு. அங்கேயும் மக்களை தூண்டி விட்றாங்க.
ம்.
அந்த G7 பார்ட்டிகள் இருக்காங்களே, இவங்க வந்து ஒருத்தனை அழிக்கணும்னு நினச்சா அவங்க பூரா சேர்ந்து அழிச்சிருவாங்க.
ம். ம். ம்.
அப்போ தூண்டி விட்டு செக்ஸாமியார் வரார், செக்ஸாமியார் வராருன்னொன்னே அந்த ஊருக்காரெல்லாம் எங்கள் ஊருக்கு வரக்கூடாதுன்னு போராட்டம் பண்ண வச்சிட்டாங்க எங்கே போனாலும். அதனால் எந்த நாடும் வந்து அந்த ஃப்ளைட்டை இறக்குறதுக்கு பயப்படுது. அப்போ மெக்சிகோ ப்ரொடியூசர், ஹாலிவுட் ப்ரொடியூசர் ஒருத்தர், அவர் அந்த நாட்டில் மிகப்பெரிய செல்வாக்கு படைத்த மனிதர், அவர் இறக்கடா பார்த்துக்கலான்றார். ஏன்னா அவர் கையில் தான் கவர்மெண்ட்டே இருக்குன்ற மாதிரி. ஸோ இறக்கி அப்புறம் அங்கேருந்து ஹெலிகாப்டரில் அவரோட வீட்டுக்கு 7வது மாடிக்கு போய் 7வது மாடி 10வது மாடியில் இறங்கி அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி வந்து அங்கே மெக்சிகோவில் ஃபியூவல் போட்டு திருப்பி அந்த ஃப்ளைட் கிளம்பி நேராக இந்தியாவுக்கு வந்துச்சு. இந்தியாவுக்கு வரும்போது ராஜீவ் காந்தி ஆட்சியில் இருக்கார். அப்போ தான் இந்திரா காந்தி இறந்த டைம் 84, 85, 86 நினைக்கிறேன். வந்து இறங்குறாரு. இறங்குன உடனே எல்லாம் கேட்குறாங்க, ராஜீவ் காந்தின்னு ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு, இந்திரா காந்தியோட பையன் 400 சீட்டுக்கு மேலே வந்திருக்காரு, அவருடைய அரசியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. அரசியலில் சின்ன பையன் அப்படின்ட்டு, அரசியல் சின்ன பையன் ராஜீவ் காந்தி, ராஜீவ் அரசியல் சின்ன பையன்றார். எல்லா நாட்டிலையும் விரட்டினதுக்கப்புறம் இங்கேயும் விரட்டி விட்டாங்கன்னா என்ன பண்ணுறேன்னு ஒருத்தன் பயப்படுவான்ல, அதை பற்றிலாம் கவலைப்படல. நேராக இறங்கினோடனே ஏர்போர்ட்டில் பைட்டை கொடுத்துட்டு அப்போமா டிவி ஈவிலாம் கிடையாது, ஒரு 2 பேப்பர் டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருந்துச்சு, அப்போ டெக்கன் க்ரானிக்கல், இந்த மாதிரி ஒரு 50 வருடம் 70 வருடமாக இருந்த பேப்பர்கள்லாம் அப்போ இருந்தது. அது 2 நிருபர் கேட்குறார், ராஜீவ்காந்தியை பற்றி சொல்லுங்களேன் கருத்து என்னப்பா. அரசியல் சின்ன பையன் இப்போ தானே வந்திருக்கான் அப்படின்றது. அப்படி சொல்லாமல் அவர் அரசியல் சின்ன பையன் அப்படின்ட்டு போயிடுறாரு. அப்புறம் ஆசிரமத்தில் போகிறாரு. உடனே இங்கேயும் பல பிரச்சனைகள் பண்ணுறாங்க. அவர் என்ன மதவாதிகளும் சரி, இந்த கட்சிக்காரனும்
இல்லை, இப்போ ஆசிரமம்னு ஒரு விஷயம் வரும்போது சார், அங்கேயும் பெண்கள்லாம் உண்டா? இல்லை அது ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த செக்ஸ் சாமியார் அப்படின்ற ஒரு டேக் இருக்கும்போது அதுவும் உண்டா?
பெண்கள்
இல்லை அதெல்லாம் உண்டு.
எல்லாமே உண்டு, பெண்கள் தான் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க இங்கே.
ம் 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 ம்
அவரோட சிஷியைகள்லாம் வந்து இருந்தாங்க. அப்புறம் அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க, அப்புறம் அவங்களும் இறந்துட்டாங்க. இவர் ஒரு சிஷியை தான் நடத்திட்டு இருந்தாங்க. அவருக்கு 2 சிஷியைகள், ஒரு சிஷியர் தான் ரொம்ப முக்கியமான ஆட்கள், அந்த மாதிரி இருப்பார்.
ம்
அவர் வந்து செக்ஸ் தான் பேஸு அந்த மாதிரி.
ம்
ஆனால் எல்லாமே அங்கே இருந்தது.
ம்.
அது தத்துவ ரீதியாக இருந்ததுனால அரசால் ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்ற மாதிரி. அவங்க ஆசிரமத்துக்குள்ளே என்ன வேணாலும் பண்ணிட்டு போகிறாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. பல பிரபல மருத்துவர்கள், பிரபல நடிகர்கள், ப்ரொடியூசர்கள் எல்லாரும்
பொதுவாகவே இந்த மாதிரி சாமியார்கள் அந்த மாதிரி இதாகிட்டாலே நீங்கள் சொல்கிற மாதிரி அரசியல்வாதிகள், நட்சத்திர கிரிக்கெட் வீரர்கள், நட்சத்திர வீரர்கள் எல்லாருமே போவாங்க. சினிமா பிரபலங்கள்லாம் போவாங்க. அவர்கிட்ட போன பிரபலங்கள்லாம்
நிறையா இருக்குது. அது தர்மேந்திரா போனார். இன்னும் சில நடிகர்கள்லாம் போகும்போது அவர்களை வந்து இந்தி உலகமே ஒதுக்க ஆரம்பிச்சு, ஐயோ செக்ஸாமே பண்ண செக்ஸ்னா இப்போ இவரோட நடித்தோம்னா நம்மளை என்ன பண்ணுவார், என்ன பண்ணிடுவார் அவர்,
இந்த மேஜிக்லாம் வராதுல்ல சார், இந்த லிங்கம் வர்றது அதெல்லாம் கிடையாதுல்ல, அந்த ஜோக்கெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் அந்த மாதிரி துபாகூர் சாமியார் கிடையாது. அவர் வந்து இவர் வந்து தத்துவ ஞானி, பெரிய தத்துவ ஞானி, உண்மையான நேர்மையான உலகத்தில் எல்லாமே இதுதான் அப்படின்னு அப்பட்டமாக சொன்ன ஒரு பெரிய ஞானி அவர்.
ம் ம்
ஸோ அதனால தான் அவரை எல்லோரும் எதுக்குறாங்க. இப்போ ஜக்கி யாராவது எதுக்குறாங்களா? எதுக்க மாட்டார். லோக்கல் உள்ள மட்டும் காசு கொடுக்குறதுக்கு எதுப்பான், யானையை கொண்டுட்டார், பூனையை கொண்டுட்டார். ஆனால் ஜக்கி வந்து அதே ஸ்டைல் தான். நம்ம வந்து மிடில் கிளாஸ், லோயர் மிடில் கிளாஸுக்கு சாமியாராக இருக்கக்கூடாது, இருந்தால் வருமானம் வராது.
ம் ம்
அதனால் அப்பர் மிடில் கிளாஸுக்கு மேலே போயிடணும்.
ம்.
நடிகர் நடிகைகள் இப்படி வந்தால் தான் அவங்க வந்து பணத்தை கொட்டுவாங்க அப்படின்ற மாதிரியான
அப்பயுமே வந்து அரசியல் தலைவர்கள்லாம் வந்து அவர்கிட்ட இல்லை, இப்போ இல்லை, அவருக்கு
அவங்களும் வந்து கொட்டுறாங்கல்ல இவருக்கு. அந்த ரஜினிஸ்க்கு வந்து அரசியல்வாதிகள் யாருமே பயப்படுவாங்க அந்த காலத்தில் போகிறதுக்கு. அவர்கிட்ட போனோம்னா ஃபோட்டோ கிட்ட அவரோட போட்டு விட்டாங்கன்னா செக்ஸ், அவரை முதல்ல பார்க்கவே முடியாது. எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் பார்க்க மாட்டார்.
அவர் மேலே அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும். அது
கொடுக்கணும். நீங்கள் பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் அவரை பார்க்க முடியாது.
ம்.
அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மனிதர். ஒரு தலப்பாக வச்சுப்பார், அதில் வைரக்கல் வச்சுருப்பார்.
வைரக்கல்.
ஆமாம், அந்த வைரமே கிட்டத்தட்ட அப்பயே 50 கோடியோ 100 கோடியோ இவ்வளோதான் இருக்கும்.
ம். பா. ம் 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 ம்.
மின்னும் அப்படியே வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வீடியோ இதில் பார்த்திங்கன்னா அப்படியே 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 கிளிட்டர் அடிச்சுட்டு போகும். இந்த மாதிரி வைரங்கள்லேயே நகைகளை ட்ரெஸ்ஸை செய்வார், தங்கத்துலேயே ட்ரெஸ்ஸு.
அது வித்தியாசமான டிசைனர் ட்ரெஸ்ஸாக இருக்கும். அவர் மாதிரி ஒரு ஞானி வந்து 20ஆம் நூற்றாண்டில் அவர் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு. அவரை பின்பற்றி தான் நிறையா பேர் அதுக்கப்புறம் புது புது சாமியார்கள்லாம் முளைத்தது.
ம்.
ஜக்கி வாசுதேவா இருந்தாலும் சரி, இன்னும் பலர் முளைத்தது வந்து அதை வைத்து தான் அந்த காஸ்டியூம். இன்னும் நித்யானந்தா, பிரேமானந்தா இவர்கள்லாம் வந்து பழைய சன்னியாசி ஸ்டைலில் புது ஸ்டைலில் பண்ணுவாங்க.
ம்.
அவங்களாம் middle class, lower middle class சாமியார்கள். இவர் வந்து என்னென்னா high middle class, upper class சாமியார். அந்த இதை பின்பற்றி தான் ஜகி வந்து அந்த ஸ்டைலை ஃபாலோ பண்ணால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும், கோடிக்கணக்கில் சம்பாரித்து பெரிய செல்வாக்கோட திகழ முடியும்னு. அப்படியே என்னென்னா அவர் என்னென்னலாம் செய்யலையோ, அவர் அரசியல்வாதி கிட்ட போக மாட்டார், பணம் அடிக்க மாட்டார், ஏன்னா இந்த இப்போ தரகு வேலை பார்க்க மாட்டார். இவர் அதை பூரா பார்த்துட்டு பிரைம் மினிஸ்டர் வராரு, பிரசிடென்ட் வராங்கன்னா அரசியல் லாபிக்குள்ளே புகுந்து அப்படியே போயிட்டுருக்கு. ரஜினிஸ் எழுதின புத்தகங்களே ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கும், ஆயிரக்கணக்கில் இருக்குது.
osho.
ஆங்கிலத்துலேயும் எல்லா லாங்குவேஜ்லேயும் பல லாங்குவேஜ். அதை ரஜினிஸை பற்றி பேசுனா ஒவ்வொரு சொல்லக்கூடிய ஒவ்வொரு தத்துவங்களும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பேசணும்.
ம். ம். ம்.
அவருடைய கேசட்டுகளே ஆயிரக்கணக்கில் இருக்குது அவர் பேசின ஸ்பீச்சை.
ம்.
ஸோ அதனால் ரஜினிஸ் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் அடைக்கக்கூடிய ஒரு ஞானி கிடையாது.
ஞானி கிடையாது.
அவர் வந்து அண்டம் வரை அடைக்கக்கூடிய ஒரு ஞானி அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பாக சார். ரஜினிஸ் பகவான் ரஜினிஸை பற்றி நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி.